வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவின் பிறந்தநாள் விழா முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரில் வாழ்த்து. ஸ்ரீ தர்பாரணேஸ்வர சுவாமி கோவிலில் பிரம்மோற்சவ விழா தெப்ப உற்சவத்தில் ஏராளமானோர் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி அயக்ரவர் திருக்கோவிலில் வைகாசி விசாகம் மற்றும் நம்மாழ்வார் ஜெயந்தியை முன்னிட்டு கருட சேவை நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி அயக்ரவர் திருக்கோவில். இந்த கோவிலில் வைகாசி விசாகம் மற்றும் நம்மாழ்வார் ஜெயந்தியை முன்னிட்டு கருட சேவை நடைபெற்றது. முன்னதாக லட்சுமி அயக்ரவர் பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி கருட பகவான் வாகனத்தில் அமர்த்தி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத கோவிந்தா கோவிந்தா என கோஷத்துடன் பெருமாள் திருவீதி உலா நடைபெற்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தார். கருட சேவையில் எழுந்தருளிய லட்சுமி அயக்ரவ பெருமாளை பக்தர்கள் வழிபட்டு சென்றனர். சுல்தான்பேட்டை காயிதே மில்லத் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார்.
புதுச்சேரி அரசின் சமூக நலத்துறை மூலம் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வில்லியனூர் தொகுதியில் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டை கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அரசின் இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் துணை முதல்வர் மோகன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு 72 மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள்களை வழங்கி வாழ்த்தி பேசினார். இதில் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் பங்கேற்றனர்.
இன்னைக்கு அரசு பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை கம்மியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு இடம் இல்லைன்னு திரும்பி போகக்கூடிய அளவில் இருக்குதுன்னா அந்த பள்ளியினுடைய.
அண்ணா இங்க பாருங்க.
நீ ஃபோட்டோ தான் எடுப்ப, நாங்கள் வீடியோ எடுக்கணும்.
நானும் தான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ.
அப்படியே பெருசாக இருக்கட்டும், அனுப்பிச்சி விட சொல்லு.
அண்ணா அப்படியே ஒன்று ஒன்றா போக சொல்லுங்கண்ணா.
ஒன்று ஒன்றா அப்படியே உன் கையில் அனுப்புவேன். ஹலோ, ஆமாங்க. ஆ இல்லையே, நான் இப்போ வெளியே இருக்கேனே, என்னாச்சுங்க?
மிதிவண்டியை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரணேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் பிரம்மோற்சவ விழாவின் நிறைவு நிகழ்ச்சியாக தெப்ப உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ளது உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரணேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம். பிரம்மோற்சவ விழா கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. சப்த விடங்கள் தலங்களின் நகவிடங்கள் தலமாகவும் நவகிரக ஸ்தலங்களில் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அனுகிரக மூர்த்தியாக விளங்கும் இவ்வாலயம் வைகாசி பிரம்மோற்சவ விழாவின் நிறைவு நிகழ்ச்சியாக பிரம்ம தீர்த்தத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் ஸ்ரீ கல்யாண சுந்தரர் ஸ்ரீ கார்த்தியாயினி சமேதராக உலாவரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பிரம்மோற்சவ விழாவின் தெப்ப உற்சவத்தை முன்னிட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத மாங்கல்ய வாத்தியங்கள் முழங்க சுவாமிகள் 3 முறை தெப்பத்தில் வலம் வந்தனர். நிகழ்ச்சியில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சிவகுருநாதர் தம்பிரான் சுவாமிகள், ஆலய நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தெப்ப உற்சவ விழாவினை முன்னிட்டு திருநள்ளாறு காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். புதுவை தேவர் பேரவை சார்பில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு கல்வி விருதுகளை வழங்கினார். புதுவை தேவர் பேரவையின் 42ஆம் ஆண்டு முப்பெரும் விழா அண்ணா சாலையில் உள்ள ஓட்டல் ராம் இன்டர்நேஷனலில் நடைபெற்றது.
விழாவானது முத்தேன் மொழி சிவஸ்ரீ ஆகியோரின் இசை நிகழ்ச்சியுடன் துவங்கியது. நிகழ்ச்சியில் லக்ஷ்மண தேவர் வரவேற்புரை ஆற்றினார். தலைவர் தனபாலன் தலைமை தாங்கினார். பேரவை கௌரவ தலைவர் ரத்தினசாமி முருகேசன் முன்னிலை வகித்தார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருவுருவ படத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து 2024 2025ஆம் ஆண்டிற்கான கல்வி விருதுகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். மேலும் கிங் மேக்கர் IAS academy இயக்குனர் பூமிநாதன் கலந்து கொண்டு நிறுவனர் முத்தையா தேவரின் புகைப்படத்தை திறந்து வைத்து கலை நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்புரை ஆற்றினார். விழாவில் தேவர் பேரவை உறுப்பினர்கள் பலர் தங்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. இறுதியில் செயலாளர் முருகேசன் நன்றி உரை வழங்கினார்.
நமது மாண்புமிகு புதுவை சபாநாயகர் ஐயா நிறைவு பரிசினை வழங்க இந்த சாய் பாலாஜி பட இருக்கிறது. பொருளாதார பங்கீடு ஒவ்வொரு
எந்த இடமாக இருந்தாலும் அவர்கள் பத்திரிகை வைத்து விட்டால்.
விழாவில் கலந்து கொண்டு.
உருளையன்பேட்டையில் புதிய மின்மாற்றியை சட்டமன்ற உறுப்பினர் நேரு இயக்கி வைத்தார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நகர் பகுதிகளில் குறைந்த மின்னழுத்தம் உள்ளது என்றும் அடிக்கடி மின் நிறுத்தம் ஏற்படுகிறது என்றும் நகர பகுதிகளில் வாழும் மக்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். கோரிக்கையை ஏற்று தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் பொழுது மேற்கொண்ட பகுதிகளில் புதிய மின்மாற்றி வேண்டும் என்று முதல்வர் அவர்களுக்கும் மின்துறை அமைச்சர் அவர்களுக்கும் கோரிக்கை வைத்திருந்தார். கோரிக்கையை ஏற்று மோந்திரேஸ் வீதியில் சித்தி விநாயகர் திருக்கோவில் அருகில் புதுச்சேரி அரசின் மின்துறையின் மூலம் புதிய மின்மாற்றி ரூபாய் 45,52,000 செலவில் அமைக்கப்பட்டுள்ளது.
இங்கே பாருங்க, பாருங்கண்ணா. அண்ணா, இங்கே பாருங்க, பாருங்கண்ணா. ம்.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. கடந்த காலங்களில் நாட்டை ஆண்ட காங்கிரஸ் அரசு ஒரு தைரியம் இல்லாத அரசாக தான் இருந்ததாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார்.
நாட்டில் உள்ள 37 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள சட்டப்பேரவையின் நடவடிக்கைகளை டிஜிட்டல் மயமாக்க நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சரவை முடிவு செய்தது. இது ஒரே நாடு ஒரே செயலி என்ற திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. இதன்படி அனைத்து மாநில சட்டப்பேரவைகளும் காகிதமில்லா நடவடிக்கைக்கு மாறும் வகையில் 673.94 கோடி ரூபாய் ஒப்புதல் வழங்கப்பட்டு இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன்படி புதுச்சேரியில் உள்ள சட்டப்பேரவையை 8.16 கோடி ரூபாய் செலவில் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு தேசிய இ-விதான் செயலியை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் இன்று தனியார் உணவகத்தில் துவக்கி வைத்தார். இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து துறை அதிகாரிகள் அதனை விரைந்து செயல்படுத்த வேண்டும். எவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சி வந்தாலும் அதனை செயல்படுத்த வேண்டிய மனசும் அவர்களுக்கு வர வேண்டும். புதுச்சேரியில் உள்ள அனைத்து துறை அதிகாரிகளும் இதுபோன்ற தொழில்நுட்பங்களை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், டிஜிட்டல் இந்தியா திட்டத்தை அறிமுகப்படுத்திய போது அதனை விமர்சனம் செய்தார் அதிமேதாவியான முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம். ஆனால் டிஜிட்டல் இந்தியா மூலம் கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் வளர்ச்சி அதிகரித்துள்ளது. 27 கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழிருந்து முன்னேறியுள்ளனர் என்றும் கடந்த காலங்களில் நாட்டை ஆண்ட காங்கிரஸ் அரசு ஒரு தைரியமில்லாத அரசாகத்தான் இருந்துள்ளதும் என்றும் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் பாதுகாப்பு துறையில் 50,000 கோடி ரூபாய்க்கு மேல் நாம் ஏற்றுமதி செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், சட்டமன்ற நிகழ்வுகளை மக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் நேரலை வழங்கும் வசதிகள் இந்த இ-விதான் செயலி மூலம் வழங்கப்படும் என்றார். புதுச்சேரியில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் 8.16 கோடி ரூபாய் செலவில் புதுச்சேரி சட்டப்பேரவை மின்னணு உட்கட்டமைப்பு மேம்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர்களின் இருக்கைகளில் டேப்லெட் டிவைஸ் அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகளுக்கு இதற்கான பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த சட்டமன்ற கூட்டம் முழுமையாக காகிதமில்லாத சட்டசபையாக செயல்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
தேசிய இ-விதான் செயலி என்பது சட்டப்பேரவையின் நடவடிக்கைகள் அனைத்தும் காகித பயன்பாடற்ற முறையில் நடைபெறுவதை உறுதி செய்யும் வகையில் நாடு.
இந்த இனிய விழாவில் கலந்து கொள்கிறாங்க.
100 கிலோமீட்டர் தாண்டி அவங்க எல்லைக்கிலிருந்து 100 கிலோமீட்டர் தாண்டி இங்கிருந்து நம்ம இந்தியாக்குள்ளிருந்தே தீவிரவாதிகளை குறிப்பிட்ட இடத்துல அவர்களுடைய அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே அடிக்கிறோம்னா நாம் எந்த அளவுக்கு நம்மளுடைய டெக்னாலஜி உயர்ந்திருக்கிறது. இன்றைக்கு வந்து டிஃபென்ஸ் டெக்னாலஜியில் டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸில் எக்ஸ்போர்ட் என்பதை இம்போர்ட் என்பதை குறைத்துவிட்டு கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய்க்கு மேலே நாம் ஆத்ம நிர்பர் பாரதத்தின் கீழே எக்ஸ்போர்ட்டை பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி 2014க்கு முன்னாடி எல்லாமே இம்போர்ட்டு தான், டிஃபென்ஸில் எல்லாமே இம்போர்ட் இருந்தது. நாம் வந்த பிறகு நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு இன்றைக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. அதனுடைய ஒரு தான் இந்த இ-விதான் அப்ளிகேஷன். நம்ம என்னடா 1S.
Puducherry Uzhavarkarai தொகுதியில் வயல்வெளி நகர மக்கள் நல்வாழ்வு சங்க பெயர் பலகையை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் திறந்து வைத்தார்.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட வயல்வெளி நகர் மக்கள் நல்வாழ்வு சங்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் கௌரவ தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், சட்ட ஆலோசகர் ரம்யா ராமச்சந்திரன் ஆகியோர் தலைமை தாங்க, தலைவர் சுப்பிரமணியன், செயலாளர் அந்தோணி என்கிற லாரன்ஸ், பொருளாளர் லான் பிரான்சுவா, துணைத் தலைவர்கள் அஞ்சலாட்சி ராஜா என்கிற பிரேம், துணை செயலாளர் ஜானி, துணை பொருளாளர் அருள்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் வயல்வெளி நகர் மக்கள் நல்வாழ்வு சங்க பெயர் பலகையை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் செயற்குழு உறுப்பினர்கள் பிரமிளா மகாதேவி, விஜயலட்சுமி, தெல்வின் மரி, வெண்டினா மேரி, வீராசாமி, ரவி என்கிற ரஜினி, சதீஷ், குளோதின், ஜெயராகினி, கௌசல்யா, சோஃபியா, கவிதா, சாந்தகுமாரி, வேல்விழி, ஜெயலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர். முடிவில் அற்புதராஜ் நன்றி உரை ஆற்றினார். விழாவில் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
Okay okay.
முன்னாள் அமைச்சரும் டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணராவின் 62வது பிறந்தநாளை ஒட்டி முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி மாநில அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதியும் முன்னாள் அமைச்சருமான மல்லாடி கிருஷ்ணராவ் கடந்த JUN 5ஆம் தேதி தனது 62வது பிறந்த நாளை புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் பிராந்தியத்தில் உள்ள ஆதரவாளர்கள் மற்றும் மீனவ அமைப்பினர் வெகு விமர்சையான முறையில் கொண்டாடினர். இந்நிலையில் ஏனாமில் இருந்து புதுச்சேரிக்கு வருகை புரிந்த மல்லாடி கிருஷ்ணராவிற்கு மீனவ அமைப்பினர் சிறப்பான வரவேற்பு அளித்த நிலையில் மல்லாடி கிருஷ்ணராவின் இல்லத்திற்கு சென்ற முதலமைச்சர் ரங்கசாமி சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், பிரகாஷ்குமார் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர். இதேபோல் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
Sir, MLA sir. Okay. Kumar Anna sir, Anna. Sir, CM sir, 1 minute sir. CM sir, okay.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவின் பிறந்தநாள் விழா முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரில் வாழ்த்து. ஸ்ரீ தர்பாரணேஸ்வர சுவாமி கோவிலில் பிரம்மோற்சவ விழா தெப்ப உற்சவத்தில் ஏராளமானோர் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.